கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். குடும்பம்ன்றது ஒரு ஆச்சரியமான தேவ ஏற்பாடு. அதை புரிஞ்சு கொள்ளாதவங்க தான் இன்னைக்கு உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. தங்கள்ல இருக்கக்கூடிய விருப்பம் வெறுப்பை அதிகமா காட்டக்கூடிய உரிமை உள்ள இடமா தான் அதை வச்சிருக்கிறோம். ஆனா குடும்பத்துல நாம எப்படி இருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய நிஜமான குணாதிசயன்றத எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம். வெளி உலகத்துல நமக்கு நல்ல மரியாதை, மதிப்பு எல்லாம் இருக்கலாம். ஆனா நம்மளுடைய குடும்பத்துல நம்மளுடைய சாட்சி என்னன்றது தான் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. மற்ற மனிதர்கள்கிட்ட காட்டக்கூடிய அக்கறை, அன்பு, பாசம் எல்லாம் நம்மளுடைய சொந்த குடும்பத்துல இருக்குதான்னா அது ஒரு சிலர்கிட்ட இருக்கிறது இல்ல. வீட்டுல இருக்கிறவங்கள தூக்கி எறிஞ்சு பேசுறது, எப்பயும் கோவமாவே இருக்கிறது, சின்ன தவறு செஞ்சாலும் ஈகோவை விட்டு கொடுக்காம இருக்கிறது, பேசாம இருக்கிறது, அதிகமான வார்த்தைகளை பிரயோகிச்சு மனசை காயப்படுத்துறதுன்னு நம்மளுடைய நடத்தைங்க ரொம்பவே கடுமையாவே இருக்கும். ஆனா நம்ம வேலை செய்யக்கூடிய அலுவலகங்கள்ல எது நடந்தாலும் அதை அமைதியா கை கட்டி பேசுறது, தாழ்மையா இருக்கிறது, பணிஞ்சு போறதுன்னு நம்மளுடைய நடத்தை இருக்கும். இப்படி சொல்லப்பட்ட வார்த்தைங்களை வாசிக்கிற நீங்க உங்களை எப்பயாவது ஆய்வு செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இப்படி நடந்துக்கிறது எத்தனை பாதிப்பான காரியம்ன்றது உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு இதை பத்தி இன்னும் ஆழமா சிந்திச்சு கற்றுக்கொள்ளலாம். ஒருத்தர் ரோட்டு ஓரமா ஓடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப இன்னொருத்தர் அவரை தெரியாம இடிச்சிட்டாரு. உடனே இவரு, ஐயோ தெரியாம இடிச்சிட்டங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, அவரு பரவாயில்லைன்னு சொல்ல, ரெண்டு பேருமே கண்ணியத்தோடையும் புன்னகையோடையும் விடை பெற்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மனஸ்தாபத்துக்கான காரணமே இல்லாம போயிடுச்சு. அன்னைக்கு அவரு வீட்டுக்கு வந்தாரு. நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்புறப்போ அவருடைய பையன் அவருக்கு பின்னாடி நின்னுட்டு இருந்தான். கைகளை பின்னாடி கட்டியபடி அவருடைய அப்பா திரும்புறாருன்னு அவன் தெரியாம ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டாங்க. வழியில நிக்காத, ஓரமா போ அப்படின்னு அவருடைய வார்த்தையில அனல் அடிச்சுச்சு. அந்த சின்ன பையனுடைய முகம் வாடி போயிடுச்சு. அவனுடைய கண்கள்ல சோகத்தோடைய நதி முளைச்சிச்சு. அது இமை ஓரங்களை இடிச்சு தரையிறங்க ஆரம்பிச்சிச்சு. இரவு நேரத்துல எல்லாம் தூங்க போயிட்டாங்க. அப்ப அவனுடைய அப்பாவுக்கு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. வழியில யாரோ ஒருத்தர்கிட்ட நாகரிகமாவும் அன்பாவும் நடக்க தெரிஞ்ச எனக்கு சொந்த பையன்கிட்ட அப்படி நடக்க தெரியலையேன்னு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. நேரா எழுந்து அவனுடைய படுக்கை அறைக்கு போனாரு. உள்ள பையன் தூங்காம விசும்பி விசும்பி அழுதுகிட்டே இருந்தான். அவனுடைய கண்கள் சிவந்து போயிருந்துச்சு.
அவன் பக்கத்துல போய் மண்டியிட்டு உட்கார்ந்து, என்னை மன்னிச்சிடுப்பா, நான் உன்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொன்னாரு. அந்த சின்ன பையன் திரும்பி பார்த்து அவனுடைய கண்கள்ல எந்த ஒரு கவலையும் தெரியல, எல்லாம் சட்டுன்னு மறைஞ்சு போயிடுச்சு. எழுந்து உட்கார்ந்தான். வேகமா கட்டிலுக்கு கீழே குதிச்சு கட்டிலுக்கு அடியில வச்சிருந்த ஒரு பூங்கொத்தை எடுத்து அவங்க அப்பா கையில கொடுத்தான். இது என்ன அப்படின்னு அவங்க அப்பா வியப்பா பாக்குறப்போ, இன்னைக்கு வெளியே நடந்துகிட்டு இருக்கிறப்போ இந்த பூக்களை நான் பார்த்தேன். பல நிறங்கள்ல இருந்த இந்த பூக்களை பொறுக்கி உங்களுக்காக மலர் கொத்து ஒன்று செஞ்சேன். அதுலேயும் குறிப்பா உங்களுக்கு நீல நிறம்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதை நிறைய சேகரிச்சேன். அதை உங்ககிட்ட ரகசியமா சொல்றதுக்காக தான் உங்க பின்னாடி வந்து நின்னேன் அப்படின்னு சிறுவன் சொல்றப்போ அந்த தந்தையுடைய மனம் உடைஞ்சு போயிடுச்சு. சிறுவனையும் மலர்களையும் ஒரு சேர அணைச்சி அவருடைய கண்கள்ல கண்ணீர் வழிஞ்சிச்சு. ஒரு மழலையோடைய அன்பை புரிஞ்சு கொள்ள முடியாத நிலையில தான் இருந்ததுக்காக அவர் ரொம்பவே வருந்தினாரு. ஆம் பிரியமானவர்களே, குடும்பம்ன்றது தேவன் நமக்காக பூமியில ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான ஸ்லாக்கியம். அதை சந்தோஷமா அனுபவிக்கிறதும் நரகமாக்குறதும் நம்மளுடைய செயல்கள்ல தான் இருக்குது. பணத்துக்கான ஓட்டங்கள்ல நாம இழந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய ஆனந்தத்தின் நிமிடங்கள்ன்றத நாம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நாம நாளைக்கு இறந்து போக நேரிட்டா அலுவலகம் இன்னொரு திறமசாலியை சில நாட்கள்ல கண்டுபிடிக்கும். குடும்பம் அப்படி இல்லை. ஏற்படக்கூடிய இழப்பு ஆழமா தச்ச முள் போல நினைவுகள் வரும்போதெல்லாம் வலிச்சுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் அன்பினால நிரப்பப்படலன்னா அது வெறுமையாதான் இருக்கும். பணம் தான் மகிழ்ச்சியை தரும்னு தலைமுறைக்கு தவறான பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மகிழ்ச்சிய சதுர அடிகள்ல வாங்க முடியாது. அதனாலதான் ஏழைங்க மகிழ்ச்சியா இருக்க முடிஞ்ச அளவுக்கு பணக்காரங்களால நிம்மதியா இருக்க முடியறதில்ல. குடும்பங்கள்ல அதிக நேரம் செலவிடுங்க. அதுவும் தேவனுடைய பிள்ளைங்க தங்களுடைய குடும்பத்தை சரியா கவனிக்காம அங்க உண்மையா இல்லாம வெளி உலகத்துல உத்தமமா வாழ்றது வேஷம்ன்றத மறக்க கூடாது. வேதத்துல நோவா விசுவாசத்தினால தன்னுடைய குடும்பம் காக்கப்படும்படி வேலை செஞ்சான். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்னு எபிரேயர் 11:7 சொல்லப்பட்டது போல, இன்னைக்கு நேரம் எடுத்து உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட அன்பு காட்டுங்க, சமாதானம் தேடுங்க, மன்னிப்பு கொடுங்க. தேவன் கண்டிப்பா உங்க நடுவுல இருப்பாரு. தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.